ஆதியாகமம் 21வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார், கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். இந்த சாராள் யாருன்னு பார்க்கும்போது ஆபிரகாமோட மனைவி. இந்த ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரு. என்ன வாக்குத்தத்தம் அப்படின்னா, நான் உனக்கு ஒரு பிள்ளைய தருவேன் அப்படின்ட்டு. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார். இந்த சாராள் கிட்ட ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, உற்பவ கால திட்டத்துல நான் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 18வது அதிகாரத்துல நம்மளால பார்க்க முடியும். அப்படி ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றினார். இந்த வசனத்துல கடாட்சமானார் சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தையை இங்கிலீஷ் பைபிள பார்க்கும்போது விசிட்டட் இருக்கும். ஆண்டவர் சொன்னபடி சாராள திரும்பவும் விசிட் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, அவர் சொன்னபடி, அதாவது உரைத்தபடி அவ கையில ஒரு குழந்தையோடு இருக்கிறதுக்கு ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றுறாரு. சாராள் அவங்களுக்கு கர்ப்பம் செத்து போயிருச்சு, இன்னும் முதிர் வயதும் ஆயிருச்சு. ஆனா பலன் இல்லாத சரீரத்துல பலனை கொடுத்து வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிறைவேற்றுறாரு. அதே மாதிரி உங்க வாழ்க்கையிலயும் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கலாம். அவர் உங்களுக்கு சொன்னபடி ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாங்க. அது வரைக்கும் காலங்கள் தாமதிக்கலாம், ஆனா உங்களை கட்டாயம் ஆண்டவர் விசிட் பண்ணுவாரு. விசிட் பண்றதோடு மட்டும் இல்ல, உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ, என்ன உரைத்தாரோ அதை கட்டாயம் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமீன்.